வட அமெரிக்காவைச் சேர்ந்த பிக் மவுத் பஃபலோ ஒரு வகை மீன் இனமாகும். இது மினிசோட்டா, வட கனடா உள்ளிட்ட ஏரி பகுதிகளில் காணப்படுகிறது. இது பொதுவாக ஹட்ஹெட், மார்ஹெட், மெடல்த் எருமை, எருமை மீன், வெள்ளாட்டெருமை, வட்டத்தலை அல்லது பழுப்பு எருமை என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு காரணம் மீனின் வாய் எருமை மாட்டின் வாய் வடிவமைப்பை கொண்டுள்ளது. இதன் துடுப்புகளுடன் கூடிய பழுப்பு நிற ஆலிவ் நிறமாக இருக்கும். மேலும் 4 அடி மற்றும் 80 பவுண்டுகள் எடை கொண்ட மீன் வகையாக இது இருக்கிறது. இவற்றில் சில மீன்கள் 100 ஆண்டுகள் வரையும் வாழும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் பிக் மவுத் பஃபலோ மீன் எப்படி நீண்ட காலத்துக்கு வாழ்கிறது என்று குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அப்போது பல திடுக்கிடும் தகவல்கள் தெரியவந்துள்ளது. உலகிலேயே மிக பழமையான விலங்கினங்களில் இதுவும் ஒன்று என்று தெரியவந்துள்ளது. இது 127 வயது வரை வாழக்கூடியது. மீனில் நியூட்ரோஃபில் லிம்போசைட் அதிக அளவில் உள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதற்கு உதவுகிறது. நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் ஆச்சரியம் என்னவென்றால் இந்த வகையான மீன்கள் ஒவ்வொரு ஆண்டும் மே மாத இறுதியில் முட்டையிட்டு கோடை காலத்தில் இறுதியிலேயே புதிய இனம் குஞ்சுகள் இனப்பெருக்கம் செய்வதாக ஆய்வில் தெரியவந்துள்ளது. அமெரிக்காவில் அழிந்து வரும் உயிரினங்கள் பட்டியலில் இந்த மீன் இடம்பெற்றுள்ளது. தொடர்ந்து பிக் மவுத் பஃபலோ மீன் குறித்த ஆய்வுகள் நடந்து வருவதாக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.